டிஜிட்டல் மயமான உலகில் ஆப்களின் அணிவகுப்புக்கும் பஞ்சமில்லை. தினமும் அறிமுகமாகும் புது புது ஆப்கள் மூலம் ஏமாற்றப்படுவோர் எண்ணிக்கை அதிகரித்து வருகிறது. இளம் பெண்களை முன்னிறுத்தி அரங்கேறும் Dating App மோசடியின் பின்னணியை விவரிக்கிறது இந்த செய்தி தொகுப்பு. Delhi யில் சிவில் சர்வீஸ் தேர்வுக்கு படித்து வரும் போட்டித் தேர்வாளர் ஒருவருக்கு டிண்டர் Dating App மூலம் வெர்ஷா என்ற பெண் அறிமுகமாகியுள்ளார். அதன் பின் இருவரும் அடிக்கடி பேசிக் கொண்டனர். கடந்த ஜூன் 23ஆம் தேதியன்று வெர்ஷா தன்னுடைய பிறந்த நாளை கொண்டாட வரும்படி இளைஞருக்கு அழைப்பு விடுத்தார். வெர்ஷாவின் அழைப்பை தட்ட முடியாத அந்த இளைஞர் விகாஸ் மார்க்கில் உள்ள பிளாக் மிரர் கஃபே என்ற விடுதிக்குச் சென்றுள்ளார். அங்கு இருவரும் பிறந்த நாளை கொண்டாடினர். அப்போது வெர்ஷா விதவிதமாக ஆர்டர் செய்துவிட்டு இடையிலேயே நழுவிவிட்டார். கடைசியில் பில்லை பார்த்த இளைஞர் அதிர்ச்சியில் உறைந்தார். 1,20,000 ரூபாய் கட்டணம் செலுத்தும்படி தெரிவிக்கப்பட்டது. அவ்வளவு பணம் தன்னிடம் இல்லை என கூறிய அந்த இளைஞர் சில ஆயிரம் மட்டுமே உள்ளதாக கூறியிருக்கிறார். அதை அந்த கஃபே நிர்வாகிகள் ஏற்க மறுத்துவிட்டனர். முழு தொகையையும் செலுத்தும்படி கெடுபிடி செய்துள்ளனர். இறுதியில் பாதிக்கப்பட்ட இளைஞர் காவல்துறையை நாடியுள்ளார். அதன் அடிப்படையில் வான்ஷ் பகாவா என்பவரை போலீசார் கைது செய்து விசாரணை நடத்தினர். அப்போது அந்த கஃபே வான்ஷ் பகாவா மற்றும் அவரது நண்பர் அன்ஷ் குரோவர் ஆகியோருக்கு சொந்தமானது என்பதும் வெர்ஷா அவர்களின் கூட்டாளி என்பதும் தெரியவந்தது. கஃபேயில் மேலாளராக உள்ள ஆரியன் என்பவர் வெர்ஷாவை போட்டித் தேர்வருடன் டிண்டர் ஆப் மூலம் போலியான கணக்கை உருவாக்கி பழக வைத்து ஏமாற்றியுள்ளார். வெர்ஷாவின் உண்மையான பெயர் அஃப்சான் பர்வீன் என்பது தெரியவந்தது. அவர் மோசடியாக இளைஞர்களோடு பழகி கஃபேவுக்கு அழைத்து வந்து செலவு வைத்தால் மொத்த தொகையின் மதிப்பில் 15% கமிஷனாக பெறுவதை வழக்கமாக கொண்டவர் என்பது போலீசாரின் விசாரணையில் தெரியவந்தது. மேலாளர் மற்றும் பணியாளருக்கு 45% மீதமுள்ளவற்றை உரிமையாளர்களும் பகிர்ந்திருக்கின்றனர். இதே பாணியில் வேறொரு விடுதியில் மும்பையைச் சேர்ந்த இளைஞர் ஒருவரோடு வெர்ஷா இருந்தபோது அவரை போலீசார் கையும் களவுமாக பிடித்து கைது செய்தனர். Delhi யில் பரவலாக இதேபோன்று Dating App முறைகேடுகள் அரங்கேறி வருகின்றன. இது தவிர மும்பை, பெங்களூரு, சென்னை மற்றும் ஹைதராபாத் போன்ற பெருநகரங்களில் டிண்டர், பம்பிள், ஹிங் மற்றும் ஓகே கியூபிட் டேட்டிங் ஆப்புகள் மூலம் மோசடிகள் அதிகரித்து வருவதும் போலீசாரின் விசாரணையில் தெரிய வந்துள்ளது.
ஒரே கிளப் 3 வெவ்வேறு பெயர்களில் இயங்கி வருவதையும், ஒரே பெண் டேட்டிங் ஆப்புகளில் பலரை அணுகி அவர்களை பப்பிற்கு இழுத்து வருவதையும் பாதிக்கப்பட்டவர்களின் கணக்குகள் வெளிப்படுத்தியிருக்கின்றன. பெரும்பாலான சந்தர்ப்பங்களில் பாதிக்கப்பட்டவர்கள் தங்களின் குடும்ப பின்னணியை கருத்தில் கொண்டு அது பற்றி புகார்களிக்கவோ சமூக ஊடகங்கள் மூலம் வெளிப்படுத்தவோ முன்வருவது இல்லை. அதை மோசடி கும்பல் தங்களுக்கு சாதகமாக பயன்படுத்திக் கொள்கின்றனர். Dating App மோசடி கும்பலின் இலக்குகளாக ஆண்கள் மட்டும் இருப்பது இல்லை. இந்த மாத தொடக்கத்தில் Dating App மூலம் பெண்களோடு நட்பாக பழகி அவர்களது வீடுகளில் கொள்ளையடித்த 2 இளைஞர்களை Delhi போலீசார் கைது செய்தனர். அவர்கள் Dating App மூலம் எப்படி கொள்ளை திட்டத்தை செயல்படுத்தினார்கள் என்பதை காவல்துறை அதிகாரிகள் விளக்கியுள்ளனர். Delhi யில் கணவனை பிரிந்த பெண் ஒருவர் தன்னுடைய குழந்தையோடு வசித்து வருகிறார். அவருக்கு பிரபல Dating App மூலம் ஜதின் என்பவர் அறிமுகமாகியுள்ளார். தொடர்ந்து 2 நாட்கள் பேசிக்கொண்டவர்கள் சந்தித்துக் கொள்ள முடிவெடுத்துள்ளனர். அதன்படி அந்த பெண் ஜதினை வீட்டிற்கு வரவழைத்துள்ளார். ஜதின் தன் நண்பர் ஒருவரோடு அங்கு வந்துள்ளார். அந்த பெண்ணும் ஜதினும் தனி அறையில் பேசியுள்ளனர். பின்னர் ஜதின் அந்த பெண்ணை தொடர்பு கொண்டு மீண்டும் சந்திக்க வேண்டும் என கேட்டிருக்கிறார். இரவு 10 மணிக்கு நண்பரோடு வந்த ஜதின் அந்த பெண்ணுடன் பேசிக் கொண்டிருக்கும் போதே கழுத்தை நெரித்து டேப் மூலம் கை கால்களை கட்டி வாயை டேப்பால் மூடியிருக்கிறார். மேலும் வீட்டில் இருந்த தங்கச் செயின், செல்போன், 5000 ரூபாய் பணம் ஆகியவற்றை கொள்ளையடித்துவிட்டு தப்பிச் சென்று விட்டனர். இது தொடர்பாக கடந்த மே 1ஆம் தேதி பாதிக்கப்பட்ட அப்பெண் காவல்துறையில் புகார் அளித்திருக்கிறார். இந்த வழக்கை விசாரித்த காவல்துறை அந்த பகுதியிலிருந்த CCTV காட்சிகளை ஆய்வு செய்ததில் போலி நம்பர் பிளேட் கொண்ட காரில் இருவரும் வந்தது கண்டுபிடிக்கப்பட்டது. அதன் மூலம் 28 வயது விஜய் கமல்குமார், 35 வயது ராகுல் ஆகியோரை போலீசார் கைது செய்தனர். இருவரிடமும் விசாரித்ததில் பல்வேறு குற்றச் செயல்களில் அவர்கள் ஈடுபட்டது தெரிய வந்துள்ளது. இருவரும் அந்த டேட்டிங் ஆப்பில் போலி கணக்குகளை உருவாக்கி அதன் மூலம் தனிமையில் இருக்கும் பெண்களை குறிவைத்து பேசுவதும், 2 நாட்களுக்குள் அவர்களின் நம்பிக்கையை பெற்று அவர்களுடைய வீடுகளுக்குச் சென்று அவர்களிடமிருந்து கொள்ளையடிக்கும் குற்றச் செயலில் தொடர்ந்து ஈடுபட்டதும், அப்போது கிடைக்கும் செல்போன் மூலம் புதிய கணக்கை தொடங்கி தொடர் மோசடியில் ஈடுபட்டதும் தெரிய வந்துள்ளது. இருவர் மீதும் FIR பதிவு செய்யப்பட்டிருப்பதாகவும் விசாரணை நடத்தி வருவதாகவும் அவர்கள் கொள்ளையடித்ததாக குறிப்பிடும் பல பகுதிகளிலிருந்து காவல்துறைக்கு எந்த புகாரும் வரவில்லை என்றும் அந்த தைரியம்தான் அவர்களை தொடர்ந்து குற்றச் செயலில் ஈடுபட வைத்திருக்கிறது என்றும் காவல்துறை அதிகாரிகள் தெரிவிக்கின்றனர். இதுபோன்ற ஆபத்துக்களை தவிர்க்க பாதுகாப்பற்ற செயலிகளை பயன்படுத்துவதை தவிர்ப்பதோடு குற்றங்களோ அல்லது மோசடித்தனங்களோ நடந்தால் உடனே காவல்துறையிடம் புகாரளிக்க முன்வரும்படியும் காவல்துறை அதிகாரிகள் கேட்டுக் கொண்டுள்ளனர்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.